Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Nilgiri மாவட்டம் கோத்தகிரி பகுதியில் கேரள சுற்றுலா பயணிகள் பயணம் செய்த மினி பேருந்து விபத்திற்குள்ளானது. விவரங்களை செய்தியாளர் ஜெகதீஷ் வழங்க கேட்கலாம். ஜெகதீஷ், விவரம்.
வணக்கம் பிரகாஷ். நீலகிரி மாவட்டத்திற்கு அதிகமான கேரளா சுற்றுலா பயணிகள் வருகை புரிகின்றனர். அவ்வாறு வரும் சுற்றுலா பயணிகள் உதகை, குன்னூர், கோத்தகிரி போன்ற பகுதிகளுக்கு சென்று சுற்றுலா தலங்களை காண செல்கின்றனர். இந்நிலையில் கோத்தகிரி அருகே மரளக்கம்பை பகுதியில் கேரளா மாநில சுற்றுலா பயணிகள் மினி பேருந்து மூலம் சுற்றுலா வந்தனர். அப்போது மினி பேருந்து மேடான பகுதியில் ஏற முடியாமல் போனதால் ஓட்டுநர் பேருந்தில் இருந்தவர்களை இறங்கி சொல்லியுள்ளார். ஆனால் மெதுவாக வாகனத்தை பின்னோக்கி எடுக்கும் போது கட்டுப்பாட்டை இழந்த மினி பேருந்து பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. உடனடியாக ஓட்டுநர் வாகனத்தில் இருந்து குதித்து குதித்தார். இதனைத் தொடர்ந்து பேருந்தில் இருந்த அனைவருமே கீழே இறங்கியதால் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். மேலும் கேரள மாநில சுற்றுலா பேருந்து சாலையோரம் இருந்த தடுப்புச் சுவரில் மோதி தேயிலை தோட்டத்திற்குள் விழுந்து அந்தரத்தில் தொங்கியபடி இருந்தது. இந்த சம்பவம் குறித்து கோத்தகிரி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெகதீஷ்.